வாங்க மீன் இருக்கு. மீன் 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா சைஸுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு. வாங்க பொரிச்ச மீன் சுவையாக இருக்குமே, சூடாக இருக்கு.
மீனுக்கு சிலா இருக்கு, சிலா இருக்கு, சிலா இருக்கு. வாங்க வாங்க, சிலா சூப்பர் ரேட்டு, பிரசன்ட் மீன்.
ஆமாம், வாங்க வாங்கம்மா வாங்க.
அவர் பேர் பாலாஜி, எம்எல்ஏ. நான் வந்துடுறேன். அண்ணா 2 நிமிஷம் ப்ரோ, 2 நிமிஷம் வந்துடுறேன்.
கொஞ்சம் என்ன கொதிக்கணும்.
கட்டா இருக்கு, கலவா இருக்கு. அது 80 ரூபா தானே. ரொம்ப எல்லாமே மலிவு விலை தானே.
எந்த
குறைவான 80 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா. அரியமான் பீச்சில் வந்து ரொம்ப மலிவு விலையாக தான் மீன், பொரிச்ச மீன் கொடுக்குறோம். சூப்பராகவும் சுவையாகவும் இருக்கும். நல்லா சாப்பிட்டு பாருங்க.
பேட்டி எடுத்துக்கிட்டு
ஆமாம், அருமையான மீனாக இருக்குது. கலவா இருக்குது, கட்டா இருக்குது, ஓரா இருக்குது, பாறை இருக்குது, விலை மீன் இருக்குது. எல்லா மீனுமே கொடுப்போம். ரொம்ப விலை வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு தான் கொடுக்குறோம்.
இந்த மீன்லாம் எங்க பிடிக்கிறதுன்னு?
இது எல்லாம் நம்ம பாம்பனில் வாங்கிட்டு வரதானே, பாம்பன் பாலத்தில் வாங்கிட்டு வரதானே.
ஆமா,
ஆமாம், பாலத்து கீழே நம்ம ஃப்ரெஷ்ஷான மீன் தானே.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்.
அன்னன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்கி நம்ம அன்னன்னைக்கு மக்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்குறோம்ல. அன்னன்னைக்கு உள்ள வியாபாரத்தக்கன மீன் வாங்கிட்டு வந்து அன்னன்னைக்கு டெலிவரி பண்ணி வெட்டி க்ளீன் பண்ணி நல்லா மசாலாலாம் போட்டு அப்பப்போ பொரிச்சு கொடுக்குறாங்க. ஆமாம்,
இங்க வர்றவங்க எல்லாருமே மீன் விரும்பி கேட்கறாங்களா?
இந்த நல்லா விரும்பி சாப்பிடுவாங்கண்ணே. நிறைய பேர் நல்லா மீனுக்காண்டி அரியமான் பீச்சுக்கு வருவாங்கண்ணே. மீனே வந்து நல்லா சாப்பிட்றதுக்காண்டி அரியமான் பீச்சுக்கு வருவாங்க. அதனால நல்லா இங்கே வந்து மீன் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷான தரமான மீன் கிடைக்கும்ண்ணே. ஆமாண்ணே, பாம்பன்லேருந்து நம்ம வர்றதேன், பாம்பன் பாலத்துக்கு கீழேருந்து வர்றதேன். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் நல்லா கிடைக்கும்ண்ணே. எப்போனாலும் நீங்கள் யாருனாலும் வந்து தாராளமாக சாப்பிடலாம். விலையும் ரொம்ப கம்மிண்ணே, மலிவு விலை தானே. ஆமாம், 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோண்ணே.
20 ரூபாயில
ஆமாம், 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா சைஸுக்கு தகுந்த மாதிரிண்ணே. சைஸுக்கு தகுந்த மாதிரி மீனை கொடுத்துக்குவோம்ண்ணே. ஆமாண்ணே.
இது ஒன்று பொரிச்சு ரெடியாக இருக்கு. சரி, அது ஒன்று. சரி, உங்களுக்கு இது மூணு மீனுமா? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று போட்டுருவானே. இதே மாதிரி ஒன்று போடவா?
ஆமா, அது மாதிரியே இன்னொன்று போட்டுருங்க.
சரிண்ணே, போட்டு தரேண்ணே.
உள்ள இருந்து எடுத்து போட்டு.
ம் சரிண்ணே. ரைட்ண்ணே, வாங்கிக்கோங்கண்ணே. எத்தனை மீனாலும் வாங்கிக்கோங்கண்ணே. உங்களுக்கு எந்த மீன் வேணும்னு சொல்லுங்க, போட்டுருவோம்.
அதே மாதிரி மீன், அதே மாதிரியே பெருசு போட சொல்லிடவா?
அதே மாதிரியே போட்டுருவோமா?
பெருசே போட்டுருங்க. பெருசே அந்த மூணு மீன்.
சரிண்ணே, ரைட்ண்ணே. இது மூணு வரிசையா.
ஆமா, அது மூணையுமே போட்டுருங்க.
ஓகேண்ணே, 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 டன்ண்ணே. இல்லைண்ணே, ஒரு மீன் சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடு, சும்மா சாப்பிடுங்க.
இந்தா இப்போதான் பொரிச்சிருக்கு. கலவா ஒன்று சாப்பிட்றீங்களா? வாண்ணே, பொரிச்ச மீன், பொரிச்ச மீன், பொரிச்ச மீன். வெள்ளை மீன் இருக்கு, கலரா இருக்கு, மதனா இருக்கு, ஓரா இருக்கு, பாறை இருக்கு. வாண்ணே, பொரிச்ச மீன், பொரிச்ச மீன், பொரிச்ச மீன். சூடான சுவையான பொரிச்ச மீன். வாண்ணே, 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 பொரிச்ச மீன், பொரிச்ச மீன், பொரிச்ச மீன். வாண்ணே, மீன் இருக்கு. மீன் 20 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா. சைஸு தகுந்த மாதிரி ரேட்டு. வாண்ணே, பொரிச்ச மீன் சுவையாக இருக்குமே, சூடாக இருக்குமே, ஃப்ரெஷ்ஷான மீன். வாண்ணே, வாண்ணே, பாம்பன் பாலத்து மீன். வாண்ணே.
பச்சை மீன், பொரிச்ச மீன், பொரிச்ச மீன்.
உங்களுக்கு வந்து எல்லா மீன்களும் இங்கே வந்து தரமான விலையிலையும் நல்ல மீனாக கிடைக்கும்ண்ணே. நல்ல விலைக்கு, குறைவான விலைக்கு நல்ல மீன் கிடைக்கும்ண்ணே. வாங்க, எல்லாரும் வாங்க, அரியமானில் வந்து பொரிச்ச மீன் வாங்கி சாப்பிடுங்க. மக்கள் எல்லாரும் வாங்க.
வா, மீன் மீன் பொரிச்ச மீன். நெய் மீன் இருக்கு, நெய் மீன் இருக்கு, மீன் இருக்கு, சிலா இருக்கு, சிலா இருக்கு, சிலா இருக்கு. வாங்க வாங்க, சிலா சூப்பர் ரேட்டு, பிரஷர் மீன். நெய் மீன் இருக்கு, வாவல் இருக்கு, ஓரா இருக்கு, எல்லா மீன் இருக்கு. வாங்க, பிரஷர் மீன். ஏ மீன் மீன் பொரிச்ச மீன், நெய் மீன் இருக்கு, நெய் மீன். வாங்கப்பா, மீன் வாங்க, வாங்கப்பா. ஏடி ஏடி எல்லாமே இருப்பா மடைக்கு வாங்கப்பா. எல்லாம் பிரஷர் மீன் பத்திலா மீன் ரொம்ப சீப்பா ரேட்டுப்பா. காசு அதிகமா இல்லை, ரொம்ப சீப்பா ரேட்டு வாங்க.
அப்படியே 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 அப்படியே
ரெண்டு ரெண்டு அப்படியே போட்டு இந்த தண்ணிக்கு
நீங்க என்ன மீன் சாப்பிட்றியா? பெரிய கவாய் சாப்பிட்றீங்களா? இது இப்பதான் பொரிச்சு வச்சேன்.
அப்ப வாப்பா, என்னப்பா வாப்பா வாப்பா, சாப்பிட்டு பண்ணி பறிக்கணும்ல மீன் வாங்க.
சூப்பரான அதிகமான பொரிச்ச மீன் செம்ம
40 ரூபாப்பா, 40 ரூபாப்பா. ஒரு பீஸ் தான்ப்பா, மொத்தம் 40 ரூபாய்க்கு இல்லை, ஒரு பீஸ் தான். தாட்டு பாருங்க மீன் பேசினா காசு வேணாப்பா. எல்லாம் பிரசா மீன் வச்சிருக்கேன், ஐஸ் மீன் இல்லை நம்மகிட்ட. நம்மகிட்ட எப்பவும் பிரசா மீன் தான். சரி வாப்பா, நான் நிற்கிறேன், வாங்க.
பார்த்தா தெரியும்.
சரியா
சூப்பராக இருக்கும். அதிகமான பொரிச்ச மீன் கடையில் பொரிச்ச மீன் வாங்கணும். நம்மள மாதிரி சின்ன
சரி போயிட்டு வரா. சரி வாங்க, ஒரு ஆள் போக முடியுமா? மூணு ஒன்றா முடியுமா?
தொழில் செய்கிறவங்கள நம்ம தான் ஊக்கப்படுத்தணும் அப்படின்னு நோக்கத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ அது மாதிரி இவங்கள மாதிரி இந்த முயற்சிக்கு நம்மளால முடிஞ்ச.